ஆக்ட்ரஸ் நதியா, இவங்க உண்மையான பேர் பார்த்துட்டிங்கன்னா சரீனா மொய்டு. இவங்க ஒரு இஸ்லாமியர். அடுத்ததாக ஆக்டர்ஸ் குஷ்பு, இவங்களோட உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா நஹட் கான். இவங்க ஒரு இஸ்லாமியர். அடுத்து யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்டர் சதா. இவங்க உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா சடாஃப் மொஹ்பத் சேத். ஆக்டர் ஷியாம், இவங்க நேம் பார்த்துட்டிங்கன்னா ஷாம்ஷுதீன் இப்ராஹிம். அடுத்து ஆக்டர் ராஜ்கிரண், இவங்களோட உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா மொக்தீன் அப்துல் காதர். அடுத்த ஆக்டர் ஆர்யா, இவரோட உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா ஜாம்ஷட் ஷெதிர்காத். அடுத்த ஆக்டர்ஸ் மும்தாஜ், இவங்க உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா நக்மா கான். அடுத்த ஆக்டர் அப்பாஸ், இவரோட உண்மையான நேம் பார்த்துட்டிங்கன்னா மிர்சா அப்பாஸ் அலி. இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்த ஆக்டர் பார்த்துட்டிங்கன்னா வேட்டைக்காரன் படத்தில் வில்லனாக நடித்தவர் ஆக்டர் சலீம் கோஸ். அடுத்த ஆக்டர் நாசர், இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்த ஆக்டர் மம்முட்டி, இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வில்லன் கேரக்டரில் நடிக்கிறவர், இவர் பேர் ரகுமான், இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்து எல்லாருக்குமே ரொம்பவுமே தெரிஞ்ச மன்சூர் அலிகான், இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்டர் கொச்சின் ஹனீஃபா, இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்த ஆக்டர் பார்த்துட்டிங்கன்னா ரியாஸ் கான், இவர் ஒரு இஸ்லாமியர். ரீசெண்டாக அவர் பையனுக்கு மேரேஜ் ஆயிருக்கும். அடுத்த ஆக்டர் துல்கர் சல்மான், இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்து மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா, இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்த ஆக்ட்ரஸ் நஸ்ரியா நசீம், இவங்க ஒரு இஸ்லாமியர். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே ஃபேவரட்டான மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரகுமான், இவர் ஒரு இஸ்லாமியர். அடுத்து ஆக்டர் சத்யா, இவரோட நேம் பார்த்துட்டிங்கன்னா ஜாகிர் செதிர்காதா.